Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. BE STRONG. தேவனாகிய கர்த்தர் இந்த நாள் மட்டும் நம்மை கிருபையாய் நடத்தி வந்திருக்கிறார். இன்னும் உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி நடத்த கர்த்தர் உண்மை உள்ளவர். தேவ ஜனமே, நாம் நம்முடைய வழிகளில் எவ்வண்ணமாய் நாம் இருக்கிறோம், எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய பாதைகள்தான், நம்முடைய வழிகள்தான். நம்முடைய வழிகளில் நாம் எப்படிப்பட்டவர்களாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பது ரொம்ப அவசியமுள்ளதாய் இருக்கிறது. வேதத்தில் வாசிக்கும் பொழுது நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே 14ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் வாசிக்கிறோம், நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். செகண்ட் ஆஃப்ல சொல்லப்பட்டிருக்கு, தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். தன் வழிகளில் தாறுமாறானவன். இன்னைக்கு அநேகருடைய வழி தாறுமாறாய் இருக்கிறது, தாறுமாறாய் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தாறுமாறாய் ஓடுகிற பெண்ணொட்டகம் நீ, பெண்ணொட்டகம் நீ. அது என்ன பண்ணுதுனே தெரியாது, அது என்ன செய்ததுனே தெரியாது. வாழ்க்கையில் குறிக்கோள் இல்லை, வாழ்க்கையில் லக்கு இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு லக்கு இல்லை. ஏதோ வந்தோம், ஜனிப்பிக்கப்பட்டோம், ஓடிக்கிட்டு இருக்கிறோம், வாழ்க்கையை ஓடணும்னு சொல்லி ஓடுகிற கூட்டம், ஓடுகிற கூட்டம் வேண்டாங்க. உன் வழிகளில் நீ தாறுமாறாக இருக்காத. உங்கள் வழிகளில் தாறுமாறாக இருக்காதீங்க. ஏனோ தானோன்னு வாழணும்னு நினைக்காதீங்க. ஏதோ ஒரு வாழ்க்கை, என்ன பண்ண, உலகத்தில் பிறந்தாச்சு, ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம். இல்லை, செக்ரிகேட், அதை பிரிச்செடுங்க, அதை கரெக்டாக ஆர்டர் பண்ணுங்க, பக்குவப்படுத்துங்க. அந்த வழிகளில் என்ன செய்ய போகிறீங்கன்றத நிதானிக்க ஆரம்பிங்க, சோதித்து பாருங்க, முன்னேறி போய்கொண்டே இருங்க. காலை எழும்புறது லேட்டு, வேலைக்கு போகணுமா போக வேண்டாமா, வீட்டில் படுத்துக்கிடலான்ற எண்ணம், சோம்பேறித்தனம், வாழ்க்கையில் ஒரு சரியான ஒரு வழி நடத்துதல் இல்லாமல் ஏனோ தானோ என்கிற வாழ்க்கை, ராத்திரி அங்கே இருக்கிற நண்பர்களோடு மற்றவர்களோடு ஊதாரித்தனமாய் சுற்றிவிட்டு, மற்றவர்களோடு செல்போனில் என்னாச்சுடி, என்ன என்ன பண்ணிட்டடி, அதை இதை பேசிக்கிட்டு தேவையில்லாத காரியங்களை செஞ்சுட்டு படுக்கைக்கு வந்து படுத்துட்டு திரும்பவும் மறுபடியும் காலையில் ஏனோ தானோன்னு எழும்பி கர்த்தரை தேடுகிறது கிடையாது, வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துகிறது கிடையாது, வேலைக்கு போகிறது கிடையாது, சோம்பேறியாய் படுத்து இருப்பது, வாழ்க்கையை அப்படியே சின்ன பின்னமாக்குனதான ஒரு நிலையில் இருக்கிறவங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். எப்பா, உன் வழிதான், உன் வழியில தான் நீ ஓடுகிற, உன் வழியில நீ தாறுமாறாய் இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, அவரை அலட்சியம் பண்ணுகிறாய். தேவனை அலட்சியம் பண்றீங்க. எனக்கு என்னன்னு சொல்லி இருக்காதீங்க. There is a purpose in each and everyone's life. God has a purpose in your life. தேவனாகிய கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை திட்டத்தோடு கூட இந்த பூமியில் சிருஷ்டித்திருக்க, எனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற வழியிலே நான் நிதானமாய் பகுத்தறிந்து ஏற்ற விதமாய் சரியான பாதையாய் சுறுசுறுப்பாய் நடக்க ஓட கர்த்தர் எனக்கு கிருபை செய்வாராக, கிருபை செய்வாராக. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? ஒரு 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 நல்ல ஒரு ஆர்டரை வச்சிருக்கிறீங்களா வாழ்க்கையில? இந்த நேரத்தில் இதை செஞ்சிடணும், இந்த நேரத்தில் இந்த காரியத்தை நிறைவேற்றிடணும், இந்த நேரத்தில் படித்து முடிச்சிடணும், இந்த நேரத்துக்கு வேலைக்கு போயிட்டு வந்துடணும், இந்த நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட பேசணும், இந்த நேரத்தில் தேவனோடு கூட பேசணும், இந்த நேரத்தில் மற்ற காரியங்களை செய்யணும், இந்த நேரத்தில் சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு கூட ஒழுங்கில்லாத ஆட்களாக தானே இருக்கிறீங்க. தாறுமாறாய். அது அப்புறம் என்ன சொல்கிறது? ஐயோ என் உடம்பு பலவீனம், என்னால் எழும்ப முடியல, என்னால் செய்ய முடியல. வேண்டாம் வேண்டாம், அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க, அதுக்கு இடத்த கொடுத்துறாதீங்க. உங்கள் வாழ்க்கையை அப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு ஒரு நாளைக்கும் இடத்தை கொடுத்துறாதீங்க. தாறுமாறானவனோ நீங்கள் வந்து அவரை அலட்சியம் பண்ணுறீங்க, தேவனை அலட்சியம் பண்ணுறீங்க. ஆண்டவரை அலட்சியம் பண்ணிடாதீங்க, ஆண்டவரை அலட்சியம் பண்ணிடாதீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உம்மை கனப்படுத்த, உம்மை கனப்படுத்த, உமக்கு பயந்து வாழ எனக்கு நீர் உதவி செய்யும். அப்போ நான் செய்ய வேண்டியது என்ன? நிதானமாய் நான் நடக்கணும், எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாய் நான் செய்யணும். என் தேவன் அவர் ஒழுங்கும் கிரமமும் உள்ளவர். அவருக்கு ஏற்ற பிரகாரமாய் நான் ஓட கர்த்தர் எனக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை தங்கள் வழிகளில் நேராய் காணப்பட, நிதானமாய் காணப்பட உதவி செய்யும். தாறுமாறாய் ஓடுகிற பெண் ஒட்டகங்களாய் இராதபடிக்கு தங்களை காத்துக்கொள்ள, உம்மை அலட்சியம் பண்ணாதபடிக்கு கர்த்தருக்கு பயந்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏனோ தானோ என்கிற வாழ்க்கை வேண்டாம். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற வாழ்க்கை, நிதானமாய் நடக்கிற வாழ்க்கை, அவரை அலட்சியம் பண்ணாமல், தாறுமாறாய் ஓடாமல், சரியாய் ஒழுங்கும் கிரமமாய் ஓட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you, God bless you, God bless you.